ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாட்டு சரக்கு யூடியூப் சேனல். கேள்வியும் நானே, பதிலும் நானே. Rajini அரசியல் பிரவேசம் செய்ய போகிறாரா? நேற்றெல்லாம் மீடியாலாம் ஒரே பரபரப்பாக கிடந்துச்சு. எப்படி சொல்கிறதுனாக்கா, அவர் சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னது வந்து அவருடைய உடல்நிலையை வச்சு தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். நம்ம தான் வந்து ரஜினிகாந்த் வந்து தமிழ்நாட்டுடைய சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு நினச்சிட்டு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு அரசியல் லிங்க் பண்ணி பேசிட்டோம். ஆனால் அவர் சொன்னது என்னன்னாக்கா, அவர் ஏற்கனவே வந்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணியிருக்கு, ஏற்கனவே உடம்பு டேமேஜ் ஆகிருக்கு, சிஸ்டம் சரியில்லை அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காரு போல இருக்கு. மாப்பிள்ளை நான் இல்லை, ஆனால் அவர் போட்டிருக்க சட்டை என்னோடது அப்படிங்கிற முத்துப்பட வசனம் மாதிரியே ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கடிதம் லீக் ஆச்சுல, அது என்ன சொன்னார்? இந்த கடிதத்தை நான் வெளியிடலை, ஆனால் அதில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள்லாம் உண்மைதான், மருத்துவ சம்பந்தமான விஷயங்கள்லாம் உண்மைதான் அப்படின்னு பேசியிருந்தார். அது மாதிரி தான் இருக்குது. அதனால தான் அவர் ஏற்கனவே அவருடைய சிஸ்டம் தான் டேமேஜாக இருக்குது, நான் அதுதான் வந்து சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிஸ்டம் நம்ம கூட ஆச்சரியப்பட்டோம். சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்கிற மனுஷன் இன்கம் டேக்ஸ் சரியாக கட்ட மாட்டேங்கிறாரு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸு கட்ட மாட்டேங்கிறாரு. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கேட்டாக்கா ஏன்னா நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கோர்ட்டில் கேஸ் போடுறாரு. கோர்ட்டில் போய் நல்லா குட்டு வாங்கிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, நம்ம மாநகராட்சி அணுகிருக்கணும், அவசரப்பட்டு கோர்ட்டில் போயிட்டோம், அனுபவமே பாடம் அப்படின்னு ட்வீட் பண்ணுறாரு. ஏன்னா இவர் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காரு. சிஸ்டம் சரியில்லைன்னு நினைக்கிற மனுஷன் என்னன்னாக்கா எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கணும், இன்கம் டேக்ஸ் கொடுத்துருக்கணும், என்ன வாடகை வந்து சரியாக பே பண்ணியிருக்கணும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸு சரியாக கட்டியிருக்கணும். அதெல்லாம் பண்ணாமல் நினைக்கக்குள்ளே நினச்சோம், ஏன் இப்படி சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்கிற மனுஷன் இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்ட்டு. ஆனால் இப்போ தான் புரியுது, அவர் சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னது வந்து அவருடைய உடல்நிலையை பற்றி. அவருக்கே பயம் இருக்குது. அண்ணாத்தே படத்தை ஷூட்டிங் கூட போக மாட்டேங்கிறாரு, ஏன்னா இது கொரோனா தொற்று வந்துடும் அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட மனுஷனை போய் திரும்ப திரும்ப அரசியலுக்கு வாங்க அப்படின்னு கம்பல் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணுறது அது நல்லதாக தெரியல. அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க யாருக்குமே அவர் அரசியலுக்கு வரணுங்க விரும்பலை, எல்லாமே எதிர்க்கிறாங்க. வேணாம், நீங்கள் உடல்நிலையை பார்த்துட்டு நீங்கள் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அரசியல்லேருந்து அவர் அரசியலை இழுத்து விட்டு சம்பாதிக்கணும், நம்மளும் பெரிய ஆளாகணும்னு நினைக்கிற சில சுயநலவாதிகள் அவர் அரசியலுக்கு வாங்க வாங்கன்னு கம்பல் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் ஏற்கனவே அந்த கடிதத்தை பற்றி சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு மக்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, இவர் அரசியலுக்கு வரமாட்டார் அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட நிலையில் திடீர்னு நேற்று ஒரு கூட்டியிருக்காரு, மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்ட்டு கூட்டிட்டு வரப்போகிறது இல்லைன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு இத்தனை திருக்கு ஆலோசனை கூட்டம்னு தெரியலை. நேற்று காலையிலன்னு பார்த்தீங்கன்னாக்கா மீடியாக்கெல்லாம் ஒரே பரபரப்பு, வரப்போகிறாரு, அரசியலுக்கு வரப்போகிறாரு, அப்படி இப்படி அப்படின்ட்டு ஆலோசனை நடந்துகிட்டு இருக்கு, மாவட்ட செயலாளர் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு மீடியாவில் பேசிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தாக்கா ஈவினிங் என்ன சொன்னாக்கா, இவங்க கூட்டம் முடிஞ்சு வந்து பேட்டி விடுவார். அது கேட்டுக்கு வெளியில் நிருபர்கள் எல்லாம் நிப்பாட்டி வச்சு ஊடகங்கள்லாம் வந்து கேட்டுக்குள்ளே போயிடக்கூடாது, தீட்டாயிடுவோம் அப்படி நினைக்கிறாப்புல இருக்குது. வெளியில் நிப்பாட்டி வச்சு நான் வந்து ரசிகர்கள்ட்ட சொல்லிட்டேன், நான் எந்த முடிவு எடுத்தாலும் அவங்க அக்செப்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள டப்புன்னு உள்ளே போயிட்டார். இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கு ஒரு எண்டு கார்டே கிடையாது இருக்குது. போய் இந்த தினத்தந்தி படத்துடைய தினத்தந்தி கன்னித்தீவு கதை, சிந்துபாத் கதை மாதிரி தான் போயிட்டுருக்கு பாட்டுக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. கூடிய விரைவில் அறிவிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அது நிச்சயமாக அது நான் அரசியலுக்கு வரப்போகிறதில்ல அப்படின்னு தான் அறிவிப்பார் தான் நான் எதிர்பார்க்குறேன். பெரும்பாலான அரசியல் நோக்கர்கள்லாம் சொல்கிறது என்னன்னாக்கா அவர் வரமாட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அவர் அரசியலுக்கு வருவாருட்டு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ராகுல் காந்தி வந்து நேற்று தமிழக அரசியல் காங்கிரஸ் தலைவர்கள் மத்தியில் காணொலி காட்சியில் பேசியிருக்காராமே. ஆமாம், அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, 50 ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சி வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியில் இல்லை, இருந்தாலும் நாங்கள் பலமாக தான் இருக்கோம். ஏன்னா அடுத்து வரப்போகிற ஆட்சி வந்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் ஜெயிக்க போகுது, வின் பண்ண போகுது, அதனால் கடுமையாக உழைங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இந்த அட்வைஸ் வந்து காங்கிரஸ்காரர்களுக்கு நிச்சயமாக தேவையானது தான். ஏன்னா அவங்க வந்து களத்தில் வந்து வேலை பார்க்க மாட்டாங்க, அப்படியே மேம்போக்கா. ஏன்னா காங்கிரஸில் உள்ளவங்க எல்லாருமே தலைவர்கள் தானே, அதனால் அவங்க அப்படியே மேம்போக்கா அரசியல் தான் பண்ணிட்டு போவாங்க. அதனால தான் அவங்களுக்கு நான் கொடுத்த 41 சீட்டில் 8 சீட்டில் மட்டும் ஜெயிச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் வந்து அதிமுக தோற்று போனாங்க. இப்படி ஒரு நிலை மீண்டும் ஏற்பட்டு விடக்கூடாது. ராகுல் காந்தி சொல்கிறாரு பலமாக இருக்கும் அப்படின்ட்டு. பலமாக இருக்கீங்க, ஓரளவு இருக்கீங்க, உங்களுடைய பலத்தை சரியாக உணர்ந்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டணி கட்சி தலைமையிட்ட சீட்டு கேட்டு அந்த வாங்குகிற சீட்டில் எல்லாத்துலேயுமே ஜெயிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதுதான் வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு ராகுல் காந்தி சொல்ல வேண்டிய அறிவுரை. நேற்று சொல்லியிருக்காரு, நல்லது நடக்கும். இதே மாதிரி தான் வந்து எல்லா மாநில தலைவர்களுக்கும் எல்லா மாநில தலைவர்களிடம் ராகுல் காந்தி வந்து தனிப்பட்ட முறையில் பேசணும். பேசி வந்து அவங்கள பூஸ்ட் பண்ணால் தான் பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து நிற்கிற வல்லமை வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு கிடைக்கும். அதை செய்வார்னு எதிர்பார்ப்போம். நேற்று தமிழ்நாட்டு தலைவர்களோட பேசியிருக்காரு. மற்ற மாநில ஒவ்வொரு மாநிலங்கள்ட்டையும் அவர் பேசி காங்கிரஸ் கட்சியை பல நிலைக்கு கொண்டு வரும் என்று எதிர்பார்ப்போம். அப்புறம் ராஜேந்திர பாலாஜி வந்து சிதம்பரம் கோயிலுக்கு போக்குள்ள அங்குள்ள தீட்சிதர் ஒருத்தர் வந்து கொஞ்சம் கூட கண்டுக்காமல் எழுந்திருக்கவே இல்லையே, பார்த்தீங்களா? நான் அந்த வீடியோ பார்த்தேன். உண்மையிலே அந்த தீட்சிதர் நினச்சாக்கா கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. அவர் ஒரு சுயமரியாதை மிக்க தீட்சிதர்னு நினைக்கிறேன். ஏன்னா இவருக்கெல்லாம் போய் எழுந்திருந்துச்சு மரியாதை கொடுக்குறோமா அப்படின்னு நினச்சாப்புல இருக்குது. ஏன்னா ராஜேந்திர பாலாஜி பேசுகிற பேச்சையெல்லாம் அவரும் கேட்டிருப்பார்ல, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, அவருடைய பேச்சுகள் எப்படி இருக்குது, எவ்வளோ துவேஷமாக பேசுகிறார் அப்படிங்கிறத வந்து அவருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல. ஏன்னா இப்போ இந்த காலத்தில் எல்லாருமே வந்து அரசியல் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு தீட்சிதர் என்பதனாலே அவரை நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து வந்து எல்லா மக்களும் நல்லவர்கள் தான். அந்த சமூகத்தை சேர்ந்த சிலர் வந்து ஒரு மாதிரி கன்னிங்காக நடந்துக்கிறதுனால எல்லாருமே கெட்டவர்கள்னு சொல்ல முடியாது. இதே தீட்சிதர்கள் தான் திருமாவளவன் வந்து சிதம்பரம் தொகுதியில் பிரச்சாரம் பண்ண போகும்போது அவருக்கு வந்து வரவேற்பு கொடுத்து என்னெல்லாம் பண்ணியிருந்தாங்க. திருமாவளவனுக்கு வந்து தீட்சிதர்கள் கூட அது அதிகமான அளவில் ஓட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் வந்து ஸ்ரீரங்கம் பக்கம் போகக்குள்ள அங்கே உள்ள கோயிலில் உள்ள குருக்கள்கள்லாம் வந்து உடனே அவரை வந்து ரிசீவ் பண்ணி மரியாதை செலுத்துவாங்க. அதே மாதிரி யாருக்கு மரியாதை கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தான் வந்து அவர் செமையாக சூப்பராக டீல் பண்ணார். மற்ற 2-3 பேர்லாம் நின்று கொடுத்துட்ருக்காங்க, அவருக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இவரை வந்து கண்டுக்கவே இல்லை, தெனாவட்டாக உட்காந்துருக்காரு. கடைசியில் போக்குள்ள பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி தான் இவரை பார்த்து கும்பிட்டுட்டு போகிறாரு. உண்மையிலே அது செம்ம கெத்தாக இருந்துச்சு அந்த சீனு. ஏன்னா நீ இவ்வளோதான்டா, உனக்கு இந்த மரியாதை ஜாஸ்தி, நான்லாம் உனக்கு எந்திரிச்சு நீங்கள் தேவை கிடையாது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சினிமா படத்தோட சீன் மாதிரி இருந்துச்சு அப்படியே செமையாக. அது நல்ல விஷயந்தான். யாருக்கு யாரை எங்கே வைக்கணும்னு எல்லாருக்கும் தெரியும்ல, அது மாதிரி அவரை வந்து அந்த இடத்துல வச்சுருக்காரு. அது ஒரு சூப்பர் சூப்பர் தான். ஓகே, அடுத்து ஹைதராபாத் மேயர் தேர்தலில் கூட Amithsha ஜேபி நட்டாலாம் பிரச்சாரம் பண்ணுறாங்களாமே. அதுதான் அடுத்தாப்புல வந்து நம்ம ஏரியாவில் ஏதாவது ஆட்டோ சங்க தேர்தல் நடந்தால் கூட ஒன்று இன்ஃபார்ம் பண்ணிடலாம். Amithsha, மோடி, ஜேபி நட்டாக்கெல்லாம் சொன்னால் கூட அவங்க கூட வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. பிஜேபி சார்பாக யார் போட்டிக்கிட்டாலும் அவங்க சார்பாக பிரச்சாரம் பண்ணுவாங்க இருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு இறங்கி வராங்க பாருங்க. அப்படியே எல்லா மாநிலத்தையும் தங்களுடைய ஆளுகை கீழே கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்களாம். ஹைதராபாத்துங்கிறது ஒரு முக்கியமான ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி, அதை வந்து கைப்பற்றணும் அப்படின்ட்டு இந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்குறாங்க. Amithsha, ஜேபி நட்டா எல்லாமே அங்கே தான் டேரா போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம். இது வந்து எப்படின்னாக்கா சந்திரசேகர் அவர் இருக்கார்ல, பிஜேபி வந்து ஜெயிக்கணுங்கிறதுக்காகவே வந்து மூணாவது அணி அமைக்கணும் அப்படின்னு ஸ்டாலினை வந்து சந்தித்து பேச வந்தார்ல, அவர் பண்ணுற ஒரு துரோக அரசியலுக்கு சரியான பாடம். எல்லா மாநிலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கொள்கை என்னென்னா, கூட்டணி கட்சிகளை ஃபஸ்ட்டு வந்து கூட்டணியாக வச்சு போட்டிடுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி கட்சியை கபலீகரம் பண்ணி அந்த கட்சியை காலி பண்ணி இவங்க பெரிய ஆயிடுவாங்க. ஜனதா தளம்னு ஒரு கட்சி இருந்துச்சு, விபி சிங் தலைமையில் அந்த கட்சியை ஃபார்ம் பண்ணாங்க. அவர் வந்து ஆட்சி அமைச்சார். பார்த்தீங்கன்னா அடுத்தாப்புல அவங்களுக்கு ஆதரவு வாபஸ் வாங்கிட்டு ரத யாத்திரை நடத்த, அது அதோடைய உள்நோக்கம் என்னன்னாக்கா, மண்டல் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான 27% இடஒதுக்கீடு வழங்கும் மண்டல் கமிஷன் அறிக்கையை வந்து பரிந்துரையை வந்து அவர் அமல்படுத்திட்டார் விபி சிங். அந்த காண்டில் கடுப்பில் அதை வந்து டைரெக்டாக சொன்னாக்கா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்கள் இது கடுப்பாயிடுவாங்க அப்படின்ட்டு நாங்கள் ரத யாத்திரை ராமர் கோயில் கட்ட போகிறோம், ரத யாத்திரை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ரத யாத்திரை நடத்துனாங்க. ஓகேயா, அதை வச்சு மையமாக வச்சு அந்த அரசாங்கத்தை கவுத்து விட்டாங்க. ஏன்னா அந்த ஜனதாதள கட்சியே வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி ஆகிடுச்சு கொஞ்ச நாளில். ஜனதாதள கட்சி வந்து அவங்க போராடி பார்த்தாங்க, விபி சிங் நடத்துனார், அதுக்கப்புறம் ஐகே குஜ்ரால் எல்லாமே தேவகூடா எல்லாம் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் கூட கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சி வந்து டோட்டலாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிஜேபியாக மாறிடுச்சு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாநிலத்துலேயும் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் கூட அதிமுக வந்து அப்படி காலி பண்ணுங்கிறது அவங்க திட்டம் போட்டு தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஹைதராபாத்தில் வந்து சந்திரசேகர் ராவ் அனுபவிச்சுட்டு இருக்காரு. அவர் ஏற்கனவே வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து ஓரங்கட்டம் ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பிஜேபிக்கு ஃபேவராக இருக்கிறதுக்காக மூணாவது நியமிக்கணும் தேசிய அளவில் அப்படின்ட்டு வந்து ஸ்டாலின்ட்ட வந்து பேச வந்தார். ஸ்டாலினை வந்து அவர் முகம் கொடுத்து பேசாமல் திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. ஏன்னா சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணல. ஏன்னா இப்போ வந்து அந்த சந்திரசேகர் அப்படி பிஜேபிக்கு ஃபேவர் பண்ண நினச்ச சந்திரசேகர் ராவுக்கு இப்போ ஆப்படிச்சிட்டு இருக்காங்க. அங்கே வந்து டேரா போட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் வந்து ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கணும், தேவையில்லாமல் எந்த வளர்ச்சி திட்டங்களும் முன்னெடுக்க முடியல, எல்லா பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாமே போய் அந்தந்த இதில் போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ட்டு. உங்களெல்லாம் யார் கூப்பிட்டா? இது ஒரு மேயர் தேர்தல் என்பது அந்த மாநில முதல்வர்கள், அமைச்சர்கள், மாநில கட்சி தலைவர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அவங்க பிரச்சாரம் பண்ணாலே போதும். இதுக்கு வந்து அங்கேருந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இப்படி தான் நடந்துட்டுருக்கு. அது ஹைதராபாத்தோட பேரை வந்து பாக்கியராஜ்னு பேர் மாற்றணுமா? ஏற்கனவே வந்து அலகாபாத் வந்து பிரக்யாராஜ்னு பேர் மாற்றுறாங்க. இப்போ வந்து ஹைதராபாத் வந்து பாக்கியராஜ் அப்படின்னு பேர் மாற்றணும் அப்படின்னு இவர் நம்ம இவருக்குள்ள ஊபி முதல்வர் இருக்கார்ல, யோகி ஆதித்யநாத், அவர் ஐடியா கொடுத்துருக்காரு இருக்கு. இன்னும் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. பேரெல்லாம் மாற்றினாக்கா அப்படியே மாறிட்டு நினைக்கிறாங்க போல இருக்குது. அப்படியே இந்தியாவே மதவெறி கொண்ட நாடாக மாறின்னு நினைக்கிறாங்க போல இருக்குது. பண்ணுங்க பண்ணுங்க, எல்லாத்தையும் பார்க்கலாம். அப்புறம் Amithsha தமிழ்நாட்டுக்கு வந்து போனதின் உண்மையான காரணம் என்ன? Amithsha வந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததில் உண்மையான காரணம் வந்து அவர் அதிமுகவுடைய கூட்டணி வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துல எல்லாம் வரல. என்ன வாண்டடாக போய் வண்டியில் ஏறினது யாருனாக்கா ஓபிஎஸ் இபிஎஸ் தான். ஓபிஎஸ் வந்து எப்போதுமே வந்து பாஜகவின் அடிமை. ஏன்னா அந்த கட்சியோட ரொம்ப இணக்கமாக இருக்கணும். ஏன்னா இபிஎஸ்ஸை தட்டி வைக்கணும்னாக்கா ஓபிஎஸ் ஏதோ பாஜகவுடைய ஆதரவு நமக்கு தேவை அப்படின்னு நினைக்கிற மனநிலை கொண்டவர். அவர் வந்து வாண்டடாக போய் மேடையில் வந்து ஒரு அரசாங்க மேடைங்கிற ஒரு அறிவு கூட இல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்கிறது அப்படின்னு அவர் ஃபஸ்ட்டு அறிவித்தார். அதுக்கு பிறகு பேசுகிற முதலமைச்சர் அதை வழிமொழிஞ்சு பேசிட்டார். ஆனால் கடைசி வரைக்கும் Amithsha வந்து பேசவே இல்லை, அதை பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லை. திமுகவுக்கு வந்து திமுக வேற பேசினார், திமுக ஊழல் கட்சி, வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு பேசினாரே தவிர அதிமுக பாஜக கூட்டணி பற்றி அவர் எந்த விதமான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணலை, அப்படியே போயிட்டார். அதற்கு பிறகு வந்து இபிஎஸ் ஓபிஎஸ்லாம் தனிப்பட்ட முறையில் சந்திச்சிருக்காங்க. ஓகே, அது நடந்திருக்கு, நடந்து முடிஞ்சிருக்கு. அதற்கு பிறகு உயர்கல்வித்துறை அமைச்சர்கார்ல ஒருத்தர் இருக்கார். ஏன்னா அவரை உதவி தமிழ்நாட்டில் அவரை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து கூப்பிட்டு பேசியிருக்காங்க. பேசக்குள்ளே மிரட்டியிருக்காங்க. அவர் வந்து மிரட்டப்பட்டிருக்கார். Amithsha வந்து அவர் மிரட்டுறாருன்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. எப்படின்னா, சூரப்பா விவகாரத்தில் நீங்கள் எப்படி வந்து கமிஷன் விசாரணை கமிஷன் அமைச்சிங்க, தன்னிச்சையாக நீங்கள் எப்படி செயல்பட முடியும், எங்களுடைய ஆதரவில் நடந்துகிட்டு இருக்க அரசாங்கம் நீங்கள் எப்படி உங்கள் இஷ்டத்துக்கு ஆட்டம் போட முடியும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அவரை மிரட்டியிருக்காங்களாம். ஏன்னா அப்படி தான் சொல்கிற நீங்கள் தகவல் தெரிவிக்கிறாங்க. இவர் வந்து இப்போ இதில் இருந்து விமான நிலையத்தில் இறங்கி ஒரு கெத்தாக நான் வந்து பார்த்தியா தமிழ்நாட்டிலே நான் இப்படி பண்ணுறேன் பாரு அப்படி இப்படின்னு நடந்து வந்தார். நீ நடந்து வந்து ஓடிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரையே என்ன ஒரு மிரட்டுங்கிறது எவ்வளோ ஒரு மோசமான முன்னுதாரணமாக இருக்குது பாருங்கள். நேற்று ஒரு மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு கோர்ட்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதாவது அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் சூரப்பா மீதான விசாரணை கமிஷனுக்கு ஏன் தடை விதிக்கக்கூடாது அப்படின்ட்டு நீதிபதிகள் 2 பேர் கிருபாகரன் மற்றும் புகழேந்தி கொண்ட பெஞ்சு வந்து கேள்வி கேட்டிருக்கு. நாகர்கோவிலை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு மனு ஃபைல் பண்ணியிருக்காரு. எப்படின்னா, இது வந்து பொய்யான ஆதாரமே இல்லாத குற்றச்சாட்டை மையம் ஒருத்தர் கொடுத்துருக்காரு, அதை பேஸ் பண்ணி இவங்க விசாரணை கமிஷன் அமைச்சிருக்காங்க அப்படி இப்படின்ட்டு ஒருத்தர் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து இந்த இது கிருபாகரன் மற்றும் புகழேந்தி கொண்ட அமர்வு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, ஏன் இந்த விசாரணை கமிஷனுக்கு தடை விதிக்கக்கூடாது அப்படின்ட்டு. இதைத்தானே ஆசைப்பட்டார் Amithsha. அவர் ஆசைப்படுறதான நடக்கும், அதுதான் நடந்துகிட்ருக்கு. உயர்கல்வித்துறை அமைச்சரை கூப்பிட்டு தனியாக தனிப்பட்ட முறையில் உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி நீங்கள் அமைச்சிங்க அப்படின்னு கேட்டிருக்காரு, கேள்வி கேட்டிருக்காரு. நேற்று பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அதுக்கு ஒரு நீதிபதிகளும் கேள்வி கேட்டிருக்காங்க, ஏன் தடை விதிக்கக்கூடாதுன்ட்டு. இப்படி தான் போயிட்டுருக்கு. அவர்கள் நினச்சது தான் நடந்துகிட்ருக்கு, நடக்கணும். அப்புறம் டெல்லி எல்லையை சுற்றி கிட்டத்தட்ட 1,25,00,000 விவசாயிகள் கூடியிருக்காங்களாமே, முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்காங்களாமே. ஆமாம், தமிழ்நாட்டு ஊடகங்கள் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர போகிறாரா, எப்போ வர்றாரு, அவர் சும்மா ஒரு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு வச்சுட்டு வெத்தா பேசிகிட்டு இருக்காரு. இது அடிக்கடி மாதத்துக்கு ஒரு ரூபாய் நடக்கிறது தான். இதை பார்த்து அவங்க ஒரே பிரேக்கிங் நியூஸாக போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ஆனால் டெல்லியில் வந்து ஒரு வாழ்வாதார பிரச்சனை, விவசாயிகள் வந்து தங்களுக்கான உணவை மட்டுமே உற்பத்தி பண்ணால் போதும், அடுத்தவங்களுக்கு எவனும் யாருக்கும் உற்பத்தி பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னாக்கா இந்தியாவில் யாரும் வாழ முடியாது. சுயநலமாக விவசாயிகள் மட்டும் சுயநலமாக எனக்கான உணவை மட்டும் நான் உற்பத்தி பண்ணிப்பேன், மற்றவர்களுக்கு எந்த உணவையும் நான் உற்பத்தி பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு முடிவு எடுத்து செயல்பட்டால் போதும், எல்லாருடைய டப்பாவும் டான்ஸ் ஆடிடும். ஏன்னா அவ்வளோ உணவு பஞ்சம் ஏற்படும், பற்றாக்குறை ஏற்படும். ஏன்னா நம்ம வந்து உலக நாடுகள்கிட்ட கெஞ்சிட்டு தான் இருக்கணும், கையேந்தி இருக்கணும், கோதுமை கொடுங்க, அது அரிசி கொடுங்க அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட நிலைமையில் அப்படிப்பட்ட ஒரு வாழ்வாதார பிரச்சனைக்காக விவசாயிகள் 1,25,00,000 பேர் வந்து சென்னையில், டெல்லி தலைநகர் டெல்லியில் வந்து எல்லையில் கூடியிருக்காங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள், பெரும்பாலான ஊடகங்கள் அதை பற்றி கொஞ்சம் கூட நியூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் ஃபுல்லாக அரசியல். ரஜினிகாந்துக்கு அரசியலுக்கு வருவாரா, வந்து கொண்டிருக்கிறார், காரில் வர்றார், இறங்கிட்டார், பூமாலை தூக்குறாங்க, ரசிகர்கள் கூடியிருக்காங்க, மாவட்ட செயலாளர் பேசியிருக்காங்க, அப்படி இப்படின்னு அவங்கள பற்றியே பெரிய ஹைலைட் பண்ணி ஹைப் பண்ணி கொடுத்து நியூஸ் கொடுக்குறாங்களே தவிர விவசாயிகளுடைய போராட்டத்தை பற்றி கொஞ்சம் கூட இதை பற்றி பேசுறதே கிடையாது. விவசாயிகள் எக்கேடு கேட்டால் என்ன நினைக்கிறாங்க போல இருக்குது. விவசாயிகள் எக்கேடு கேட்டால் என்ன நினைச்சிங்கன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி அவங்க சுயநலமாக எனக்கான உணவை மட்டும் நான் உற்பத்தி பண்ணிக்கிறேன் அப்படின்னு விவசாயிகள் மட்டும் ஒரு முடிவு எடுத்தாங்கனாக்கா நம்ம யாருமே நிம்மதியாக வாழ முடியாது. உணவு பண்டங்களுடைய பொருட்கள் வந்து கடுமையான விலையேற்றம் ஏற்படும். அது ஒரு நல்லதுக்கு இல்லை. அதனால் இந்திய மக்கள் அனைவருமே இது வந்து விவசாயிகள் பிரச்சனை, நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு நினைக்காம இந்த விஷயத்தில் விவசாயிகளுக்கு வந்து மாரல் சப்போர்ட் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் விவசாயிகள் வந்து வெற்றி பெறுவாங்க. அவங்க வந்து ஒரு முடிவோடு தான் வந்திருக்காங்க. 6 மாதம் ஆனாலும் சரி டெல்லியை விட்டு நகர்றதில்லை அப்படின்ட்டு உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. அவங்கள வந்து தடியடி நடத்தி கண்ணீர் புகை கொண்டு வீசி ஏன்னா அவங்கள வந்து கொடுமைப்படுத்துகிற போலீஸ்காரங்களுக்கே அவங்க உணவு கொடுக்குறாங்க. உன்னுடைய வேலை வந்து நீ மற்றவர்களை தண்டிக்கிறது, எங்களுடைய வேலை மற்றவர்களுக்கு உணவளிப்பது என்பதை அவங்க நிரூபித்து காட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள விவசாய போலீஸ்காரர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்துட்ருக்காங்க. அதை பார்க்குறதே ஒரு மாதிரி நிகழ்ச்சியாக இருக்குது. இப்படி தான் போயிட்டுருக்கு. அவர்களுடைய விவசாயிகளுடைய போராட்டம் நிச்சயம் வெல்ல வேண்டும். வென்றால்தான் விவசாயிகளுக்கு தெரியும். அவங்க வந்து தமிழ்நாட்டு விவசாயிகள்னா கொஞ்சம் புரியாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், எது கண்டுக்காமல் தெரியாமல் அதோடைய விளைவுகளை பற்றி தெரியாமல் இருக்காங்க. ஆனால் டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் மாநில விவசாயிகள்லாம் அவங்களுடைய வாழ்வாதாரமே விவசாயம் தான். அவங்களுக்கு தெரியும் எது நல்லது, நான் எங்களுக்கு நல்லது சட்டம், நன்மை பயக்கக்கூடிய சட்டம், எது வந்து கெடுதல் பயக்கக்கூடிய சட்டம் அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். அதனால தான் அவங்க கடுமையாக எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. அவர்களுடைய போராட்டம் நிச்சயம் வெற்றி பெற வேண்டும். விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட்டதால் பயந்து போன திரு மோடிஜி அவர்கள் இப்போ வந்து அந்த கொரோனா தடுப்பு மருந்து கண்டுபிடிச்சி தயாரிச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த இடத்துலலாம் போய் அவர் பார்வையிட்டு இருக்கார். பல வேஷங்கள் போட்டார் அவர். அவர் இந்த கொரோனா தடுப்பு காலத்தில் வந்து கொரோனா மருத்துவர்கள் போட்டிருந்தாங்களா ஒரு உடை, அந்த உடையை தான் அவர் போடாமல் இருந்தார். இப்போ அந்த உடையும் போட்டு போய் அகமதாபாத், வாரணாசி, பூனே 3 இடம், ஹைதராபாத் 4 இடங்களில் வந்து அந்த மருந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க வெவ்வேறு கம்பெனிகள். இப்போ நேற்று வந்து அகமதாபாத் போயிருக்காரு. போய் அந்த ட்ரெஸ்ஸில் போய் பார்த்துருக்காரு. இவருக்கு என்ன தெரியும், இவர் ஏன் இதெல்லாம் போய் பார்க்குறாருன்னு கேட்கக்கூடாது. அவர் அப்படித்தான். எதாக இருந்தாலும் அப்படின்னாக்கா கல்யாண வீடாக இருந்தாலும் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும், பிண வீடாக இருந்தாலும் நான் தான் பிணமாக இருக்கணும்னு சில பேர் நினைப்பாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி மைண்ட் செட் கொண்டவர் அவர். அவரை பொறுத்த வரைக்கும் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கணும், ஏதாவது இருக்கணும். எங்கே டெல்லி விவசாயிகள் வந்து டக்குன்னு போலீஸுடைய தடையை உடைச்சிக்கிட்டு வந்து தன்னுடைய வீட்டை நோக்கி வந்துடுவாங்களோ அப்படின்னு பயந்து போயிட்டாரான்னு தெரில. அவர் டெல்லியை காலி பண்ணிட்டு இப்போ ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கார். இப்படி தான் போயிட்டுருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் கிளிக் பண்ணுங்கள். அப்படி ஆல் கொடுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.